رمضان رمضان ما أحلى رمضان، خير وبركات من كل مكان. رمضان يا سلام، تقوى وصيام، تراويح وقيام، ذكر وقرآن.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. ரமலானுடைய மூன்றாவது பத்து, நரக விடுதலை தரப்படுகிற பத்து. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல் குர்ஆன்ல சொல்கிறான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி, யார் நரகத்தை விட்டு வெளியாக்கப்பட்டு வஉத்கிலல் ஜன்னத்த, சொர்க்கத்தில் நுழைக்கப்படுகிறாரோ, ஃபகது ஃபாஸ, அவர் வெற்றி பெற்று விட்டார். அல்லாஹ் அந்த வெற்றியாளர்களுடைய கூட்டத்தில் நம்மை கபூல் செய்வானாக. ஏனென்றால் உலகில் பிறந்த எல்லோருக்கும் நரகத்திலும் ஒரு இடம் உண்டு, சொர்க்கத்திலும் ஒரு இடம் உண்டு. அந்த நரகத்தினுடைய இடம் அதிலிருந்து அவர் மாற்றப்பட்டு சொர்க்கத்திற்கு உரியவராக அல்லாஹுவால் மாற்றப்பட வேண்டும். அதனாலதான் ரமலானுடைய பிந்திய பத்தில் நாம கேட்கிறோம், அல்லாஹுமா அழைத்திக்குனா, அல்லாஹுவே எங்களையும், அழைத்திக்கு வாலிதீனா, எங்களுடைய பெற்றோர்களையும், மினன்னாரி, நரகத்திலிருந்து விடுதலையாக்கி, அதுகில்னல் ஜன்னத்த, எங்களை சொர்க்கத்தில் நீ நுழைத்து விடுவாயாக என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். அப்ப எல்லா துவாக்களிலும் நாம் நமக்காக மட்டும் இல்லாமல் நம்முடைய பெற்றோர்களுக்காகவும் நாம் கேட்கிறோம். அப்ப நரகத்தில இருந்து வெளியாகி சொர்க்கம் போக வேண்டும். என்ன செஞ்சா போகலாம்? அல்லாஹும் ரசூலும் சின்ன சின்ன அமல்களை கூட சொல்லும் போது இந்த அமல்களை கவனமாக செய்தால் சொர்க்கம் போய்விடலாம் என்று அல்லாஹும் ரசூலும் சொல்கிறார்கள். திர்மிதி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வருது, மன் சல்லா லில்லாஹி அர்பஈன யௌமன் ஃபீ ஜமாஅத்தின், யார் ஒருவர் 40 நாட்கள் ஜமாஅத்தோடு தொழுகிறார், எப்படி தொழுறாரு? யுதுரிக்கு அத்தக்பீரத்தல் ஊலா, தக்பீர் தஹ்ரீமாவை பெற்றுக்கொண்ட நிலையில் தொழுகிறார். தொழுறது ஒரு சிறப்பான அமல். அதிலும் அந்த தொழுகையில எப்படி இருக்கணும்? தக்பீர் தஹ்ரீமாவை பெற்றுக்கொண்ட நிலையில். தக்பீர் தஹ்ரீமாவை எப்படி பெற முடியும்? தொழ வைக்கிற இமாம் ஹஸ்ரத் அல்லாஹு அக்பருங்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க ஓத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நாம தக்பீர் கட்டிடணும். அப்ப நாம அதுக்கு முன்னாலேயே செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிடணும். சட்டையை இழுத்து விடுறது, அல்லது துவா ஓதுறது, அல்லது திரும்பி பார்க்கிறது, அல்லது செல்போனை சைலண்ட் மோட்ல போடுறது, அல்லது எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கரெக்டா பாக்குறது, இது எல்லாத்தையுமே ஹஸரத்து தக்பீர் கட்டுறதுக்கு முன்னால நாம செஞ்சிடணும். செஞ்சுட்டு அவங்க தக்பீர் கட்டின உடனே, அது தராவிங் மாதிரி தொழுகையா இருந்தா சனாவுக்கு கூட நேரம் கிடைக்காது. அல்லாஹ் அக்பர்னு அல்ஹம்துலில்லாஹ் போயிருவாங்க. இப்ப அந்த மாதிரி நேரத்துல அவங்களுக்கு ஈக்குவலா நாமளும் போகணும். அப்படி போனா அவர் தக்பீர் தஹ்ரீமாவோடு தொழுகையில் கலந்து கொண்டார் அப்படின்னு வரும். இப்படி யார் தொழுகிறாரோ குத்திப லஹு, அவருக்கு பராஅத்தானி, இரண்டு விடுதலைகள் எழுதப்படுகிறது. ஒண்ணு பராஅத்தும் மினன் நார், நரகத்தில் இருந்து விடுதலை. ரெண்டாவது பராஅத்தும் மினன் நிஃபாக், நயவஞ்சகத்தனத்திலே இருந்து விடுதலை. இந்த நயவஞ்சகத்தனத்தில இருந்துன்னா என்ன, அவர் மோமினாக மௌத்தா போவார், எந்த காலத்திலும் அவர் முனாஃபிக்காக மாற மாட்டார். இப்ப நம்ம பார்க்கிறோம்ல, அல்லாஹ்வினுடைய வலிமார்களோடு இருப்பாங்க, திடீர்னு ஒரு பகை ஏற்பட்டு வெளியே போயிருவான், முனாஃபிக்கா போயிருவான். அல்லது மூமினாகவே வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பான், ஆனா தொழுகையினுடைய விஷயத்துல ஒரு காஃபிர் பேசுற மாதிரியே பேசுவான். தொழுது தொழுது என்னத்தை கிடைக்க போகுது, அது ஒரு பாணி, அது ஒரு கூட்டம். அல்லது தொழுற பக்குவம் எல்லாம் நமக்கு வரலங்க, சும்மா போய் நின்று தொழுது என்னத்தை செய்யறது, இது ஒரு நிலைமை, இது ஒரு வகையான நிஃபாக். இந்த நிஃபாக்கினுடைய குணம் அவற்றை இருக்காது. இந்த ரெண்டு குணத்தையும் அல்லாஹ் அவருக்கு எழுதுறான். அதுல ஒரு குணம் தான் நரக விடுதலை. அப்ப நரக விடுதலையை வாங்கணும்னு நினைக்கிற ஒருவர் தக்பீர் தஹ்ரீமாவோடு தொழுகிற ஒரு மனநிலைக்கு அவர் வந்துடணும். எப்ப தக்பீர் தஹ்ரீமாவோட தொழ முடியும்? முன்கூட்டியே வந்தாதான் தொழ முடியும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவர் மார்க்கத்தினுடைய அந்த அமைப்பை பார்த்தா ரொம்ப அற்புதமா இருக்கும்.
ஒருவர் தொழுகையை எதிர்பார்த்து பள்ளியில் இருக்கும் காலமெல்லாம் அவர் தொழுதவராகவே இருக்கிறார். வந்தாரு, சுன்னத் தொழுதாரு, ஒரு 2 நிமிஷம் பாக்கி இருக்கு டைமுக்கு. அந்த 2 நிமிஷம் முஸல்லால அப்படியே உட்கார்ந்து இருக்காரு. இப்ப மலக்குகள் என்ன பண்றாங்க? இவர் தொழுகையில் இருப்பது போலவே அவருக்கு நன்மையை பதிவு செய்கிறார்கள். அப்ப அந்த ஒரு நிலைக்கு வந்துட்டா மனசும் கொஞ்சம் ராகத்தா இருக்கும். இப்ப தக்பீர் தஹ்ரீமா வாங்கணும்னு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியே நிற்பாங்க, நின்னு பேசிட்டே நிற்பாங்க. அது தக்பீர் கட்டணும்னா தக்பீர் தஹ்ரீமா தக்பீர் தஹ்ரீமா அப்படின்னு கட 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 கடன்னு ஏதோ ஆடு மாடுகளை அவுத்து விட்டா ஓடுற மாதிரி ஒரு சப்தத்தோட உள்ள வருவாங்க. அது மார்க்கம் இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையா கண்டிக்கிறாங்க. அலைக்கும் பிஸகீனா, தொழுகைக்கு வரும்போது அமைதியா வாங்க, ஒரு வக்கார் கண்ணியமா வாங்க. அல்லாஹ்வுடைய தர்பாருக்கு வர்றோம், அவனுடைய வீட்டுக்குள்ள வர்றோம், அங்க எங்கேயோ நுழைஞ்ச மாதிரி நுழையக்கூடாது, அமைதியா கண்ணியமா வாங்க என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நரக விடுதலை என்பது அல்லாஹ் தொழுகையில வச்சிருக்கிறான். அதிலும் குறிப்பா தொழுகைய முறையாக தொழுவதில் வைத்திருக்கிறான். அல்லாஹ் அந்த நசீபை நமக்கு தருவானாக. நம்முடைய மேன்மக்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு சொர்க்கம் வேண்டுமா? 3 கூட்டங்களில் ஒரு கூட்டமாக நீங்கள் மாறுங்கள். ஒண்ணு அஹ்லுல் ஃபதுல், இன்னொன்னு அஹ்லு சப்ர், இன்னொன்னு அஹ்லுல் உஹுவத்தி ஃபில்லா. இதுல 3 கூட்டத்தில் ஏதாவது ஒரு கூட்டத்தில் நீங்கள் இருங்கள். மூணுலையும் இருந்தா சிறப்பு தான். இந்த மூணுல ஏதாவது ஒரு கூட்டத்தில் இருங்கள், இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு நரக விடுதலையை தருவான். அஹ்லுல் ஃபதுல்னா என்ன? மறுமையில ரெண்டாவது சூர் ஊதப்படுகிறது. அந்த ரெண்டாவது சூர் ஊதப்பட்ட உடனே கபருல அடக்கப்பட்ட எல்லோரும் கபர்ல இருந்து எழும்புறாங்க. எழும்பி ஒட்டுமொத்த கூட்டமும் மஹ்ஷர் மைதானத்துல வந்து நிக்கிறாங்க. அல்லாஹ் விசாரிக்க போறான், அவனுடைய விசாரணையை ஆரம்பிக்க போறான். அந்த விசாரணையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால அல்லாஹ் சில மலக்குகள்கிட்ட சொல்றான், நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. இந்த கூட்டத்துல அஹ்லுல் ஃபதுலுன்னு சிலர்கள் இருக்கிறாங்க, அவங்கள தனியா கூப்பிடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். உடனே நாதா முனாதி, ஒரு மலக்கு கூப்பிடுறார், ஐன அஹ்லுல் ஃபதுல், ஃபதுலுடையவர்கள் எங்க, அவங்க எல்லாம் தனியா வாங்க அப்படின்னு அல்லாஹ் மலக்கு சொல்றாரு. சொன்ன உடனே அந்த கூட்டம் வருது. ரொம்ப ரொம்ப கம்மியான ஆட்கள். பெருமானார் சொல்றாங்க, அந்த அஹ்லுல் ஃபதுல் ரொம்ப ரொம்ப கம்மியான கூட்டம், பெருங்கூட்டம் எல்லாம் இல்ல. அந்த கூட்டத்தை பார்த்த உடனே அல்லாஹ் சொல்றான், உதுகுலு ஃபீ ஜன்னதி, என் சொர்க்கத்துக்கு நீங்க போங்க, பிகைரி ஹிசாப், உங்களுக்கு எந்த கேள்வி கணக்கும் கிடையாது.
நீங்க சொர்க்கத்துக்கு போங்க அப்படின்னு அந்த கூட்டத்தாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான். சொன்ன உடனே இந்த கூட்டம் அப்படியே கட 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 கடன்னு சொர்க்கம் போகுது. சொர்க்கம் போன உடனே சொர்க்கத்தினுடைய பொறுப்பாளிகள் தடுத்து நிறுத்துறாங்க. யாருப்பா நீங்க, இன்னும் விசாரணை முடியல, பட்டோல கொடுக்கப்படல, மீசான்ல அமல் நெருக்கப்படல, எதுவுமே நடக்கல, நீங்க எப்படி சொர்க்கத்துக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்ட உடனே இந்த மக்கள் சொல்றாங்க, நாங்க அஹ்லுல் ஃபழ்ல், அதனால அல்லாஹ் எங்களை விசாரணை இல்லாம சொர்க்கத்துக்கு போக சொல்லிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே மலக்குகள் கேட்கிறாரு, ஒரே அஹ்லுல் ஃபழ்ல் அஹ்லுல் ஃபழ்ல் சொல்றீங்களே அப்படின்னா என்ன? மலக்குகளுக்கே தெரியாது இந்த அமல். அப்ப அஹ்லுல் ஃபழ்ல்னா யாரு என்று கேட்ட உடனே இந்த மக்கள் சொல்றாங்க, இதா உலுலிம்னா, எங்களுக்கு யாராவது அநியாயம் செய்தா அஃபௌனா, மன்னிச்சிருவோம். யாராவது எங்களுக்கு அநியாயம் செஞ்சா மன்னிச்சிருவோம். வஇதா சுத்திம்னா, எங்களை யாராவது திட்டுனா சாமகுனா, கண்டுக்காம போயிருவோம், கண்டுக்காம போயிருவோம், பதில் பேச மாட்டோம். அவன் அநியாயம் பண்ணா திருப்பி அடிக்க மாட்டோம், அவன் திட்டுனா கண்டுக்க மாட்டோம், பதில் பேச மாட்டோம், நாங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்போம். எது நடந்தாலும் ஒருத்தன் இருக்கான்ல, ஒருத்தன் இருக்கான்ல, அவன்கிட்ட விசாரணை இருக்குது இல்ல, அவன் பாத்துக்குவான் என்கிற மனோநிலையோட நாங்க வாழ்ந்தோம். அதனால அல்லாஹ் எங்களுக்கு அஹ்லுல் ஃபழ்ல், சிறப்புடையவர்கள் என்று பேர் வச்சிருக்கிறான். நாங்க தான் அஹ்ல ஃபழ்ல் என்று சொன்னார்கள். அப்ப அஹ்ல ஃபழ்லாக மாறணும்னா பழி வாங்கும் உணர்வு இருக்கக்கூடாது. பழி வாங்கும் உணர்வு யார்கிட்ட இல்லையோ அவங்க விசாரணை இல்லாம சொர்க்கம் போவாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹும் உட்கார்ந்து இருந்தாங்க. அப்படி உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு யூதர் வந்தாரு. வந்தவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கண்ணா பின்னான்னு திட்டினார். கட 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 ரொம்ப மோசமா திட்டினார். திட்ட திட்ட ரசூலுல்லாஹ் சிரிச்சுட்டே இருந்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு திட்டும் போது ரசூலுல்லாஹ் சிரிச்சுட்டே இருந்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தாங்க முடியல, அவர் எல்லை மீறி போயிட்டார். எல்லை மீறி போன உடனே பதில் பேச ஆரம்பிச்சாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பதில் பேச ஆரம்பிச்ச உடனே ரசூலுல்லாஹ் எழுப்பி போயிட்டாங்க. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப வருத்தமா போச்சு. நம்மள அந்த ஆளு திட்டினா உட்கார்ந்து சிரிக்கிறாங்க, நாம பதில் பேசும்போது அவர் எழும்பி போயிட்டாங்கல. வேற வந்தாங்க, யார சொல்லலாம், அவர் திட்டும் போது சிரிச்சீங்க, நான் பதில் பேசும்போது எழும்பி போயிட்டீங்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கரே, அவர் உங்களை திட்டினாரு பாருங்க, நீங்க பேசாம இருந்தீங்க. நீங்க பேசாம இருக்கும் போது அல்லாஹ் ரெண்டு மலக்கு அனுப்புனான். அந்த ரெண்டு மலக்குகளும் அந்த யூதனுக்கு எதிராக சாபமிட்டுக்கிட்டே இருந்தாங்க.
நீங்க பேசாம இருக்கிற காலமெல்லாம் அந்த ரெண்டு மலக்கும் யூதனுக்கு எதிராக சாபம் விட்டாங்க. எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. என் உம்மத்துல ஒரு பிள்ளையை எவனாவது திட்டுனா அந்த திட்டுறவனுக்கு எதிரா மலக்குகள் சாபம் விடுறாங்கல்ல, அப்படி ஒரு பாக்கியம் பெற்ற புள்ள இந்த உம்மத்துல அபூபக்கரா இருக்கிறாரே அப்படிங்கிற மகிழ்ச்சியில நான் சிரிச்சேன். நீங்க எப்ப பதில் பேச ஆரம்பிச்சீங்களோ ரெண்டு மலக்கும் போயிட்டாங்க. மலக்கு இல்லாத இடத்துல எனக்கு என்ன வேலை? அதனாலதான் நான் எழும்பி போனேன். இப்ப நாம விளங்குறோம், இவங்க அஹ்லுல் ஃபழ்ல். ஒருவர் திட்டுகிற போது நாம் பேசாம இருந்தா திட்டுறவனை அல்லாஹ் மலக்க வச்சு திருப்பி அடிக்கிறான். இந்த நிலைக்கு மாறக்கூடியவர்களுக்கு அஹ்லுல் ஃபழ்ல்னு பேரு. இவங்க மறுமை நாளில் விசாரணை இல்லாமல் சொர்க்கம் போவார்கள். அல்லாஹ் இந்த கூட்டத்தில் நம்மையும் கபூல் செய்வாராக. இது சாதாரண விஷயம் அல்ல. ஏன்னா மனுஷனுக்கு ரோஷம் உண்டு, கோபம் உண்டு, அவனுக்கென்று சில இயற்கை குணங்கள் உண்டு. அது மிகைக்கத்தான் செய்யும். அதை மிகைக்காம அடக்கி யானை மாதிரி எல்லாத்தையும் கடிச்சு விழுங்கி வைக்கிற குணம் தான் அஹ்லுல் ஃபதுலுடைய குணம். ரெண்டாவது பெருமான் சொன்னார்கள் அஹ்லுல் சபர், பொறுமை உடையவர்கள். எதனால பொறுமை? ஒரு அம்மா ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க, யார சொல்லலாம், இன்னி உஸ்ஸுராஹு, எனக்கு அப்பப்போ வலிப்பு வியாதி வருது. வலிப்பு திடீர்னு வரும் இல்ல, அந்த சொல்லுவோம் இல்லையா, ஏதாவது இரும்பு துண்டு மாதிரி ஒண்ணு கொடுத்தா அது நின்றும், வாயில இருந்து நுரையெல்லாம் வரும். அந்த வலிப்பு எனக்கு அப்பப்போ வருது, அதனால எனக்காக நீங்க துவா செய்யுங்கன்னா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எம்மா இன் ஷிஇத்தி, நீ விரும்பினீன்னா உனக்கு நான் துவா செய்யறேன், துவா செஞ்சா அல்லாஹ் இந்த வலிப்பை போக்குவான். ஒயின் ஷிஇத்தி, நீ விரும்பினீன்னா சபர்த்தி, பொறுமையா இரு, ஃபலக்கில் ஜன்னா, உனக்கு சொர்க்கம். நீ பொறுமையா இருந்தா ஒரு நோய் உனக்கு வந்து அந்த நோய் உன்னை விட்டு போகாம அந்த நோயினுடைய காலத்துல நீ பொறுமையா இருந்தா உனக்கு சொர்க்கம் உண்டு. இந்த அம்மா பட்டுன்னு சொன்னாங்க, யார சொல்ல நான் பொறுமையா இருக்கிறேன், எனக்கு சொர்க்கம் போதும்னு போயிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப வந்தாங்க, யார சொல்லலாம் நான் பொறுமையா இருக்கிறேன், வலிப்பு போக வேண்டாம், ஆனா வலிப்பு வரும்போது ஆடை விலகுது, என்னுடைய உடம்புல ஆடை விலகுது, துணி விலகுது, நான் ஒரு பொம்பளை, அந்நிய ஆடவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது, அதனால இனிமே வலிப்பு வந்தா ஆடை விலகாம இருக்கிறதுக்கு துவா செய்ய, அந்த வலிப்பு போறதுக்கு துவா செய்ய வேணாம், அது வரட்டும், ஏன்னா அதுக்கு பரமா எனக்கு சொர்க்கம் கிடைக்க போகுது. அது வரும்போது என் ஆடை விலகாம இருக்கிறதுக்கு நீங்க துவா செய்யுங்கன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. எங்க ஹதீஸ் நாம் சரி ஹதீஸ் கிதாபுகள்ல பார்க்கிறோம். அப்ப நமக்கு புரியுது, ஒரு வியாதி அல்லது ஏதோ ஒரு சோதனை அல்லாஹுவால் தரப்பட்டு அதை இன்முகத்தோடு ரப்பினுடைய நாட்டாது, நான் அடிமை தானே, அவன் என்ன வேணாலும் செய்யலாம், எஜமானுக்கு எல்லா வகையான உரிமையும் உண்டு அப்படிங்கிறதோடு அவர் பொறுமையாக இருந்தால் அவர் மறுமையில் விசாரணையின்றி சொர்க்கம் செல்கிறார். மூன்றாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஹ்லுல் உஹுவத்தி ஃபில்லாஹ், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அன்பு கொள்ளக்கூடியவர்கள், சகோதரர்களாக மாறக்கூடியவர்கள், பணத்துக்காகவோ சொத்துக்காகவோ அல்லது வேற ஏதாவது வேற காரணங்களே கிடையாது, முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்காக அன்பு கொள்ளக்கூடியவர்கள். நாம் வலிமார்களை நேசிக்கிறோம். எதுக்கு நேசிக்கிறோம்? அவங்க அல்லாஹ்வுடைய நேசர்கள். நாம் சாலிஹீன்களை நேசிக்கிறோம். எதுக்காக நேசிக்கிறோம்? அவங்க அல்லாஹ்வுடைய நேசர்கள், அல்லாஹ்வுக்காக அவங்கள நேசிக்கிறோம். அதுபோல உலகத்துல ரெண்டு பேர் பார்க்கிறோம், எங்க அவங்க முன்பின் அறிமுகமே இருக்காது, பெரிய ஊரு, பள்ளிக்கு வருவாங்க, தொழுவாங்க, போயிட்டே இருப்பாங்க. ஒரு 10-15 வருஷம் பழகிடுவாங்க. அந்த பழகுன பின்னால அவர் ஒரு நாள் தொழ வரலைன்னா இவரால இருக்க கொள்ளாது. எங்க போனாருன்னு தெரியலையே, ஆளை காணாம 2-3 நாள் ஆச்சு, உடம்பு சரியில்லாம இருப்பாரோ. இவருக்கு எந்த அறிமுகமும் இருக்காது, பள்ளி தான் அறிமுகம், வணக்கத்தின் மூலமாக தான் அறிமுகம், அல்லாஹ்வை வச்சுதான் அவருக்கு அறிமுகம், அல்லாம சொந்தமெல்லாம் கிடையாது, எந்த வகையான உறவும் அவருக்கு கிடையாது. ஆனாலும் அவர் இவரை தேடுகிறார் அல்லவா, இது அல்லாஹ்வுக்காக கொள்ளுகிறார். இந்த அன்பு யார்கிட்ட இருக்குதோ அவங்களும் மறுமையில விசாரணையின்றி சொர்க்கம் போவார்கள் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் எல்லோரையும் அவனுடைய விருப்பத்திற்குட்பட்ட அடியார்களாக கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். اللهم صل على محمد وعلى آل أهل البيت وسلم، وصل على جميع الأنبياء والمرسلين، والحمد لله رب العالمين. السلام عليكم.